Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய ஆயிலை இரகசியமாக கடத்தி சென்ற 183 கருப்பு கப்பல்களுக்கு தடை விதிக்கப்பட்டதன் விளைவு உலக மக்கள் டீசலுக்கான விலையை அதிகமாக கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த 10 ஆண்டு காலத்தில் இல்லாத அளவிற்கு ஆயில் விலை உயர்வு கண்டிருக்கின்றது. $50.25 உயர்வு கண்டிருக்கின்றது. நேற்று ரஷ்யாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் 1,50,000 பீப்பாய் ஆயில் உலக சந்தையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இப்பொழுது அவைகளுக்கு தடை ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் உலக சந்தையில் எரிபொருளினுடைய விலை உயர்வடைந்து அனைத்து பொருட்களினுடைய விலைகளிலும் அது ஆதிக்கம் செலுத்துவதை வரும் நாட்கள் உணர்த்தப் போகின்றது என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. மேலும் துருக்கி, பிரேசில் ஆகிய இரண்டு நாடுகளும் ரஷ்யாவினுடைய ஆயில் அகழ்வு வேலைகளில் ஈடுபட்டிருந்த பணியாளர்களை தொடர்ந்து பணியாற்ற வேண்டாம் என்று நிறுத்தி இருக்கின்றன. காரணம், சர்வதேச தடைகளை இனி தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் தை மாத முடிவிற்குள் இது அனைத்துமே அமுலுக்கு வருவதனால் இவைகள் பின்வாங்க தொடங்கி இருக்கின்றன. ரஷ்யாவிற்கு பெரும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. அதேவேளை ரஷ்யாவிற்கு மட்டும் பிரச்சனை அல்ல, மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் பிரச்சனை வருகின்றது. டென்மார்க்கிற்கு கடுமையான வரி விதிக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்புடன் டென்மார்க்கினுடைய ஸ்டேட் மினிஸ்டர் நடத்திய தொலைபேசி உரையாடலில் எந்த விதமான ஆக்கபூர்வமான முடிவுகளும் எட்டப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஒரு முரண்பாடான போக்கையை கடைபிடிக்க விரும்புகின்ற காரணத்தினால் அவர் பொருட்களுக்கான வரி விதிப்பை உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. டென்மார்க்கினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 60-70% வரை ஏற்றுமதி மூலமே கிடைக்கின்றது. டென்மார்க் வருடந்தோறும் அமெரிக்காவிற்கு 300 பில்லியன் குரோனர்கள் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றது. இந்த பொருட்களுக்கு அளவுக்கு மீறிய வரி விதிக்குமாக இருந்தால் டென்மார்க்கில் பலர் வேலை இழப்பை சந்திக்க வேண்டி வரும். சமுதாய பொருளாதார வாழ்க்கையில் அதிர்வுகள் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஏற்றுமதி பிரிவின் பேச்சாளராகிய ஓல்ப் ஹாரிஸ் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பினால் என்னென்ன ஆபத்துக்கள் பொருளாதார ரீதியாக வர இருக்கின்றனவோ அத்தனையையும் எதிர்கொள்வதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் தயாராகி கொண்டிருப்பதாக தெரிவிக்கின்றார். டொனால்ட் ட்ரம்புடன் ஒரு நல்ல வழியில் சேர்ந்து இயங்கவே தாங்கள் விரும்புகின்றோம் என்றாலும் அவர் மோசமான ஒரு திசையில் சென்றால் அதிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு தமக்கு உரிமை உண்டு என்றும் அவர் தெரிவிக்கின்றார். மேலும் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் அமெரிக்காவுடன் ஒரு வர்த்தக போரை நடத்துவதற்கு தாங்கள் தயாராக இல்லை என்றும் அமெரிக்காவுடன் நட்பான ஒரு பாதையிலேயே செல்ல விரும்புவதாகவும் கூறியிருக்கின்றார். இந்த விடயத்தில் ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் தவறான முடிவுகளை எடுத்தால் வர்த்தகத்தில் பெரும் பாதிப்பும் பல நிறுவனங்கள் சிக்கலை சந்திக்க வேண்டியும் வரும். கிரீன்லாந்து முக்கியமா, வர்த்தகம் முக்கியமா, இரண்டில் எது என்று தீர்மானிக்க வேண்டிய பூவா தலையா நிலையில் டென்மார்க் சிக்கப்பட்டு நிற்கின்றது. கிரீன்லாந்தை டொனால்ட் ட்ரம்ப் கேட்பது சரியா என்பது குறித்த கருத்து கணிப்பு US today என்ற ஊடகத்தில் நடத்தப்பட்டது. இதில் 53% பேர் தவறான, மோசமான, டொனால்ட் ட்ரம்பின் முடிவு என்று கூறியிருக்கின்றார்கள். 28.6 வீதமானவர்கள் நல்லதுதான், ஆனால் நடைமுறை சாத்தியம் இல்லை என்று தெரிவிக்கின்றார்கள். 11.2 வீதமானவர்கள் நல்ல செயல், டொனால்ட் ட்ரம்பால் அது முடியும் என்கின்றார்கள். 6.3 வீதமானவர்கள் தெரியாது என்கின்றார்கள். 0.6 வீதமானவர்கள் பதில் தர மறுத்துவிட்டார்கள் என்று அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. இவ்வாறு வர்த்தக போர் ரஷ்யாவை மட்டுமல்ல ஐரோப்பிய நாடுகளையும் பாதிக்கின்றது. ஐரோப்பாவும் சீனாவும் ஒன்றிணைந்து அமெரிக்காவினுடைய பொருட்களுக்கு அதிக வரிகளை விதிப்பார்களாக இருந்தால் இந்த போரில் அமெரிக்காவும் சிக்கிக்கொள்ளும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஒரு நாடு, உலகம் பல நூறு நாடுகளை கொண்டது. எப்படி டொனால்ட் ட்ரம்ப் இதை வெற்றி பெறப் போகின்றார், இல்லை அமெரிக்காவை மிகப்பெரிய நெருக்கடியில் அவர் தள்ளப்போகின்றாரா இல்லையா என்பதை வரும் நாட்கள் எடுத்துரைக்கும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.